விடிய காத்தால ஒரு அஞ்சு முப்பது மணி இருக்கும். இடம்பெயர்ந்து போகேக்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி இந்த லொட்டு லொஸ்கு சாமான் எல்லாத்தையும் கொண்டு போவோமோ அப்படித்தான் எல்லாத்தையும் வாகனத்தில் ஏற்றிட்டு இருந்தோம். எங்கே போக போகிறோம்னு தான் பார்க்குறீங்களா? பாலதீவன்ற ஒரு இடம் இருக்காம். அங்கே கேட்ட வெறந்தார அந்தோனியார் கோயிலும் இருக்காம். அங்கே போய் தரப்பால் சீலை எல்லாத்தையும் ஒரு வீடு போல கட்டி அங்கேயே தங்கி நின்று சமைச்சு சாப்பிட்டு அப்படியே அந்த சாமியையும் போய் எட்டி பார்த்துட்டு தான் வர போகிறோம். இப்படி ஒரு கோயிலிடம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாதாம். போய் வந்த கதையை சொல்லேக்க ஆ நல்லா இருந்திருக்குமேனு ஆசையாக கேட்டுச்சுனா அங்கே போகலாமோ, உண்மையாக நல்லா தான் இருந்ததோண்டு என் அனுபவத்தை சொல்ல போகிறேன். எல்லாத்தையும் ஏற்றி கொண்டு காக்கதீவு கடற்கரைக்கு வரைக்க ஆறு மணியாகி விடிஞ்சே போச்சுது. விடிய காத்தால கரையில் நிப்பாட்டி வச்சுக்கிற படகுகள், சாயம் பூசி விட்ட போல இருக்கிற வானம், கடற்கரை அலைன்ற சத்தம், இதுகளை பார்க்க ஐயோ போக முதலே நல்லா இருக்கே, போனோன்னு எப்படி இருக்குமென்று ஒரே ஆர்வ கோளாறாக இருந்துச்சுது. முந்தைய சுற்றாடல் பாடத்தில் ஒரு மனுஷன் உயிர் வாழ தேவையானது எவை என்று அடிக்கடி டெஸ்ட்டில் கேள்வி வரும். சாப்பாடு, தண்ணி, சுவாசிக்கிறதுக்கு காற்று, போடுறதுக்கு உடுப்பு, இருக்கிறதுக்கு இடம், இவ்வளோ இருந்தாலே போதுமென்று படிப்பிச்சது. இந்த போட்டில் ஏற்றுற சாமான்களை பார்த்தோன்னே எனக்கு மனசில் வந்து போச்சுது. டென்ட் போடுறதுக்கு ஏழு தடியல், அந்த தடியை நட அளவாங்கண்டு தேவையான தேவையில்லை எல்லா சாமானையுமே போட்டில் ஏற்றிட்டு இருந்தோம். எனக்கு முப்பது வயசாக போச்சு. உருப்படியான ஒரு டூரண்டா இதுதான் மூன்றாவது தடவை. பள்ளிக்கூடம் படிக்க டூரண்டாலே கீரிமலைக்கு தான் கூட்டி கொண்டு போவினோம். அதுலேயும் கடைசியாக எங்கட பள்ளிக்கூடத்தில் படித்த அண்ணா ஒரு ஆள் அவன் அப்பாவுக்கு கேரியம் செய்ய அங்கே போக சுனாமி வந்து செத்ததால் இந்த கேணி கடற்கரையை தூர நின்றே காட்டிட்டு வந்துடுவினோம். ஏழு மணியாகி வெயிலே வந்துட்டுது. பான் வாங்க மறந்துட்டேன், பனிஸ் வாங்க மறந்துட்டேன், சமைக்க வாங்கி வச்ச இறாலை மறந்துட்டேன்ட்டு எல்லாருமே அவைய வேண்ட வீட்டை திருப்பி திருப்பி போய் வந்துச்சுன்னா ஒரு ஆள் போய் வாரத்துக்குள்ளே நான் போய் இதுலேயே ஒருக்கா போயிட்டு வரேன்ட்டு போன ஆள் வரவே வராது. இப்படியே ஒரு ஆளை ஒரு ஆளை பார்த்து கொண்டிருந்து கடைசியாக நல்லா வெயில் வந்தா பிறகுதான் போட்டிலேயே ஏறினது. இந்த இடத்துக்கு போகிறது இதுதான் எனக்கு முதல் தடவை. அதால் என்னென்ன கொண்டு வரணுமென்று ஏற்கனவே போன வேட்டை கேட்டுட்டேன். கண்டிப்பாக இங்கே இருந்து போகேக்க காற்று நிற்கும், போட் ஆடும், எங்களுக்கு மேலே தண்ணி ஏற்றும், இதால் உடுப்பு கரல் பிடிக்கும், கலர் மங்கும், பழுதாக போயிடும். நீங்கள் வீட்டை கழிச்சு வச்ச உடுப்பை போட்டுக்கொண்டு வாங்கோண்டு சொன்னவன். பொம்பளை புள்ளிகள் கடலில் குளிக்கேக்க கவர்ச்சி இல்லாத மாதிரி ஒரு நீளமான காய்ச்சட்டை மொத்தமான டீஷர்ட் போட்டுட்டால தண்ணி பட்டு கண்ணறையாகவும் இருக்காது, குளிக்கேக்க ஈஸியாகவும் இருக்கும். கோயிலுக்கு எத்தனை நாள் போக போகிறோமோ அத்தனை நாளுக்கான ஒரு நல்ல உடுப்பு. கடலில் குளிச்சுட்டு மாத்துறதுக்கு இரவு நித்திர கொள்ளைக்க இந்த காதுக்கு பூச்சி பூரான் போகாத போல காதை கவர் பண்ணி குளிர தாங்குற ஒரு உடுப்பு, சரியான நுழம்பு கடி, அதால் நுழம்புல இருந்து பாதுகாக்க நுழம்பு நெட்டுண்டு எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு எடுத்து வச்சேன்.
நானுமே போட்டில் ஏற போகிறேன்ட்டு எந்த ஆளும் வலிக்கிட்டுது. என்ன நடக்க போகுதுன்ட்டு எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிட்டுது. அதால் நான் வாயே திறக்கல. இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, கவனமாக நடவுங்கோ, பார்த்து ஏறுங்கோ, பார்த்து போங்கண்டா கோவப்படுவார். நான் என்ன சின்ன குழந்தையோ, நீ உண்ட பள்ளி வாயை மூடன்னு சொல்லுவார். அதால் நடக்க போகிற சம்பவம் தெரிஞ்சு நான் வேடிக்கையை பார்த்துட்டு இருந்தேன். பட்டு தெளியோனுமெண்டு அப்படியே விட்டுட்டேன். நிறைய நேரமானு யோசிச்சது இப்படி கவுண்டு விழத்தான். என்ன செய்ய, நல்லது சொன்னால் எங்களை பைத்தியம் என்று சொல்லிவினோம். அதால் வாயை மூடிக்கொண்டு கம்மண்டு இருந்துடணும். எனக்கு கரையில் நிற்கவே புழுத்த பயம், கடலுக்கு கவுண்டு விழுந்தாலும் வந்து போட்டுக்கு நடுவில் ஐஸ் பட்டி இருந்தது, அதுக்கு மேலே ஏறி இருந்துட்டேன். போட்டில் போகிறது பாதுகாப்பாக பயம் இல்லையான்னு யோசிக்கிறவைக்கு பாருங்கவன் எப்படி இந்த குஞ்சு குருணி எல்லாம் கூட்டிகிட்டு வாரினவண்டு. கடைசியாக எல்லா சாமானையும் ஏற்றி கட்டிக்கொண்டு பதிமூன்று பேரோட போட் தண்ட பயணத்தை துவங்க ஆரம்பிச்சுது. விடிய வெயிலுக்கும் கடலுண்ட கலருக்கும் பார்க்குறதுக்கே நல்ல வடிவாக இருந்துச்சுது. போக வலிக்கிட்ட அடுத்த நொடியே போட்டில் இருந்த புள்ளியொண்டு ஜிபிஎஸ் வைக்கிற கேரண்டை மூடிய தண்ணியில் விழுத்தி போட்டுது. இதால் உடனடியாகவே போட்டை திருப்ப வேண்டியதாக போயிட்டுது. தண்ணியில் விழுந்த மூடி எங்கே கையில் அம்புட்டா தானே, அதை எங்கேயோ போய் ஒளிச்சு நின்றுது. ஒரு மாதிரி தட்டு தடுமாறி தடியால் தட்டி எடுத்தாச்சு. மூடி விழுந்தா என்ன, அதெல்லாம் ஒரு காசா, போக வேண்டியது தானே என்று யோசிப்பீங்கள். ஜிபிஎஸ்ல தண்ணி பட்டு வேலை செய்யாட்டி கண்பட்ட திசைக்கு போட் போய் வேறு நாட்டில் தான் போய் இறங்க வேண்டி வந்துடும். நல்ல ஜாலியாக போயிட்டு இருக்கேக்க மீன் பிடிச்சிட்டு எங்களுக்கு எதிராக ஒரு போட் ஒன்று வந்து கொண்டு இருந்தது. அதை கண்ட உடனேயே வாளி ஒன்று தூக்கி வச்சு கொண்டு இருந்துச்சுன்னா எனக்கு கொண்டும் விளங்கவே இல்லை. என்னடா இதண்டு பார்த்து கொண்டே இருந்தேன். பிறகுதான் பார்த்தா அந்த போட்டில் வாரவ கோயில் போறினவன்டா சமைச்சு சாப்பிட்றதுக்கு மீன் தெரிவினம். அது நல்ல விலையான மீனாவும் இருக்கும், இருக்கிறதுலையே சரியில்லாத மீனாவும் இருக்கும். இதில் பின் குறிப்பு என்னென்னா, நாங்கள் கேட்டால் மட்டும்தான் தெரிவினோம், கோயிலுக்கு போகிற எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட மாட்டினோம். அது என்னவோ தண்ணியில் விளையாடுறது ஒரு சுகந்தான். அட நான் சத்தியமாக கடல் தண்ணியை மட்டும்தான் சொன்னான். அடுத்ததாக வந்த போட்டில் பெரிய ஒரு திருக்க மீன் ஒன்று இருந்துச்சு. பார்க்கவே வடிவில்லாமல் ஏதோ வேட்டு கிரகவாசி மீன் போலவே இருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று மண்டையை கழுவியே வார போகிற போட் எல்லாத்துட்டையும் மீன் எல்லாத்தையும் நாங்களே வாங்கிட்டோம். வாங்கிட்டு சர்பத்தை தான் குடிக்க கொடுத்தோம். அளவுக்கு மிஞ்சின மீன் கனவா எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இனி காணுமண்டு பயணத்தை துவங்கிட்டோம். பண்ண பாலத்துக்கு கீழே போகேக்க இனம் புரியாத மகிழ்ச்சி சந்தோஷம். எல்லாரும் ஆ ஊண்டு கத்திட்டே போனோம். கீழே போகேக்க பாலம் இடிஞ்சு மண்டையில விழுந்திருந்தா எப்படி இருந்திருக்கும். பாலத்தை கடந்த உடனேயே போட் சிட்டா பறக்க வலிக்கிட்டுது. ஆடல் பாடல் கொண்டாட்டம், கொண்டு போன சாப்பாட்டை வலுத்து கட்டுறது, சர்வத்தை மன்றது, வீட்டு கதையை கதைச்சிட்டே போகிறதுண்டு நேரம் போனதே தெரியல. ரெண்டு மணித்தியாலத்துக்கு கிட்ட ஆயிட்டு. அதுலேயும் எந்த மெடிசனோட இந்த புள்ள எப்படி சேர்ந்ததுன்றது தான் என்னால் நம்ப இல்லாமல் இருந்தது. இப்படியே கதைச்சு கதைச்சு கரைக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
கரைக்கு வந்தோடனே எல்லாருமே இறங்கையில் ஒரு ஆள் ரெண்டு பேர் மட்டும் போய் கன்னி வெடி மிதிவடி இருக்கான்னு பார்த்துட்டு வாரமண்டு போட்டினோம். என்னடா இது மிதிவடி தீவுக்கு கூட்டிட்டு வந்துட்டுதுவளோண்டு பயந்தே போயிட்டேன். பிறகுதான் பார்த்தா ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பேர் தங்கி நின்று போகிற கோயிலுக்கு அஞ்சு அஞ்சு டொய்லெட் மட்டும் இருந்தால் எப்படி காணும்? கண்ட இடத்துல தான் இருந்து வைப்பினவாம், அதுக்கு பேர் தான் மிதிவடியாம். போன ரெண்டு பேருமே ஐயோ ஐயோ போட்டை திருப்புங்கோ இங்கே குயிச்சு விட்டு கிடாக்காண்டு ஓடி வேற போட்டு வேறு இடத்துக்கு விட்டுட்டோம். அங்கே போய் பார்த்து என்ன சொல்ல போயினவண்டு போட்டில் இருந்தே பார்த்துட்டு இருந்தோம். போன வேண்டிய நிறைய நேரமாக ஒரு தகவலும் இல்லை. நல்ல இடம்னு தகவல் வந்தோன்னு தான் சாமான்களை இறக்கி டென்ட் போடவே வெளிக்கிட்டது. பக்கத்து டென்ட்டை மண்வெட்டி குப்பை விராண்டி அதுகள் எல்லாம் வாங்கி சுத்தமாக்கி சரியாக கடலுக்கு எதிராக இருந்த இடத்துல தான் நாங்கள் போட்ட டென்ட் இருந்துச்சுது. கடல் காற்றுக்கு இந்த வெக்கைக்கு நல்ல குளிராக இருக்கும். சர்வத்தை மண்டிட்டு எந்த மனுஷன் பேத்த குட்டி போல் படுத்துட்டார். இனி என்ன சமையல் தான். வாங்கிட்டு வந்த மீன் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி வெட்டி குழம்பு சொதி பொரியலண்டு விதம் விதமாக கறி வைக்கணும். ரெண்டு மூன்று போட்டில் மீன் தந்ததால் ரெண்டு மூன்று விதமான மீன்கள் எல்லாம் இருந்தது. எனக்கு உதவி செய்யவும் இல்லை, உதவி செய்கிறதுக்கு உடம்புல தெம்புமே இல்லை. களைச்சு விழுந்தே போயிட்டேன். சித்தின்ற பொடியன் பசி கொடுமையில் சோத்தை கிண்டுறதும் அவிஞ்சிட்டுது அவிஞ்சிட்டுதுன்னு சொல்கிறதும் இல்லை அவியலே நீ மூடி விடு தண்ணி வத்தட்டும்னு சொல்கிறதும் இதுதான் நடந்து கொண்டே இருந்தது. எங்களோட டெண்டை பாருங்க எப்படி எங்களோட திறமையை காட்டி இருக்கிறவன்ட்டு. கடைசியாக ஒரு மாதிரி சோறு அவிஞ்சோடனே மீனைத்தான் நிறைய கறிக்கு வெட்டி வச்சிருந்துச்சுன்னா சொதிக்கு சின்ன பிள்ளைகள் ரெண்டு பேர் வந்தபடியாக அவைக்கு சொதி கொடுக்கறதுக்காக மற்றது பொரிக்கிறதுக்கு குழம்புக்கு. இந்த நேரத்தில் தான் பொடியங்களோட சேர்ந்து நானுமே அவையோட என்ன செய்யணும்னு போய் பார்த்துட்டு வரணுன்ட்டு எஸ் ஆகிட்டேன். அங்கே போனால் பொடியங்கள் ஒரு நாலு அஞ்சு பேர், நான் மட்டும்தான். நிறைய மீன் கனவை நண்டெல்லாம் பிடிச்சி கொண்டு இருந்தேன். சரியாக பன்னெண்டரை ஒரு மணி வேறு நான் போகைக்க தலையெல்லாம் சுற்றி சத்தியே வேற வலிக்கிட்டுது. திரும்பி சாப்பிட வரைக்கும் இது நாங்கள் இருந்த இடம் தானோன்ற மாதிரி நிறைய டென்ட் அப்போவே முளைச்சிட்டுது. புதுசு புதுசான டென்ட் எல்லாம் இருந்துட்டுது. வந்து நாங்கள் சாப்பிட்டு கடற்கரையிலேயே குளித்து வலிக்கிட்டு பின்னேரம் ஒரு ஆறரை ஏழு மணி போல் கோயிலுக்கு வலிக்கிட்டோம். ஒரு அஞ்சரை இருக்குமென்னு நினைக்கிறேன். போகிற இடத்துல தான் தண்ணி எடுக்கிற இடம் இருக்கின்றபடியாக ஒரு கேனையும் தீ கொண்டு போய் தண்ணி அதில் நிரப்பிட்டு இந்த கேனை நீங்களே வச்சிருங்கோ, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வேற எடுக்கிறோம்னு சொல்லி நேவேத்தியம் கொடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கோயில் எனக்கு போகிறது பார்க்குறது முதல் தடவை என்றபடியாக ஒரு அமைதியாக வித்தியாசமான ஒரு மனநிலையில இருந்தது. இவர் யாருன்னு எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. கோயிலுக்குள்ளே இருந்த பெரிய சாமியை நிறைய பேர் முழங்காலில் இருந்து அழுது மண்டாடி கும்பிட்டுச்சுன்னா அப்படி ஒரு நிலையில எனக்கு அந்த சாமியை வீடியோ எடுக்க மனமே வரையில. வெளியில இருந்த சாமியை மட்டும் வீடியோ எடுத்து நாங்கள் எப்படி ஒரு சுட்டி விளக்குல நெய்யேற்றி கொளுத்துவோமோ அது போல தான் இவன் மெழுகுதிரி கொளுத்தினன். நாங்கள் பூ வைக்கிற போல இவையும் பூ வைக்கணும். நாங்கள் எப்படி சாமிக்கு ஊதுபத்தி பூவை காட்டுவோமோ அது போல தான் இவையும் செய்யணும். எல்லா மதம் எல்லா சாமியும் சொல்ல வாரது ஒன்றைத்தான். எங்கட சாமியை எப்படி கோயிலை சுற்றி வெறிவினமோ அது மாதிரி இந்த ஜேசுன்ற சிலுவையை தூக்கி சுற்றி வேற வலிக்கிட்டவ எல்லாரும் போய் போய் தொட்டு கும்பிட்றபடியாக நானுமே அதை போய் தொட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நல்லூரில் எங்கட உள்ளூர் கோயிலில் எப்படி திருவிழாண்டா இந்த கடைகள் எல்லாம் இருக்குமோ அது போல தான் இந்த தள்ளு வண்டி கடைகள் நிறைய இருந்தது. ஆனால் எனக்கு இப்போ மட்டும் விளங்கையில் ஒரு ஐஸ்கிரீம் கடையண்டா அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஐஸ்கிரீம் கடை இருக்கும். தள்ளு வண்டி கடையண்டா அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் தள்ளு வண்டி கடை இருக்கும். அது எப்படி என்று மட்டும்தான் எனக்கு விளங்கையில்.
மழை வந்தால் என்ன நடக்கிறது, கடற்கரையில் இருக்கிறேன் டென்ட் போட்டு இருக்கிறவன்ட்டு யோசித்தேன். ஆனால் மாதாண்ட அருளால் மழையே வரையில. ஒரு இரவு மூன்று மணி நாலு மணி இருக்கும். எல்லாரும் நித்திரையாக இருக்கிற நேரத்தில் நசுக்கிடாமல் எழும்பி தண்ணியையும் எடுத்துக்கொண்டு பத்தைக்கு போயிட்டேன். வேறு என்ன கழிவகைட்டத்தான் அஞ்சு டொய்லெட்டுக்கு நடந்தால் போக முடியும். விடிய ஒரு எட்டு மணி ஒன்பது மணி போல் சூரியன் உதிக்கேக்க நாங்களுமே எழும்பியாச்சு. கடற்கரை அலையோட பாக்கேக்க நல்ல வடிவாக இருந்தது. எழும்பின உடனேயே பசி கொடுமை தான். கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போய் வந்தோம். நேற்று அவிச்ச சோத்துக்குள்ளே தண்ணியை ஊற்றி பழஞ்சோறு சாப்பிடுவோம்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தது. கனவா மைக்கறியை போட்டு குழச்சி சாப்பிட்டு கோயிலுக்கு போயாட்டும். மத்தியான வெயில் என்றபடியாக நான் அங்கே ஒரு வீடியோவுமே எடுக்கல. கோயிலில் இருந்து வலிக்கிட்டு வீட்டை போகாமல் இடையில வேலியடி என்ற ஒரு பீச்சுக்கு போயிட்டோம். இங்கே நல்ல மண், கிள்ளி குளிக்கிறதுக்கு கடற்கரையிலேயே நல்ல தண்ணி கிணறு, தங்கி இருக்கிறதுக்கு ஒரு குட்டியான மண்டபம் எல்லாமே கிடக்கு. இங்கே போய் பிடிச்ச மீன், நண்டு, கனவை, இறால் எல்லாத்தையுமே பிரியாணி மாதிரி செஞ்சுட்டு ஒரு ஆறு மணி போல் போட் ஏறி காக்கதீவுக்கு வந்துட்டோம்.